சமீபத்திய காலங்களில் இந்தியாவில் தங்கத்தின் விலையில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தை கண்டுள்ளது. தங்கம் சமுதாயத்தில் ஒரு சிறப்பு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. குறிப்பாக பெண்கள் மத்தியில் அது செல்வம் மற்றும் செழிப்புக்கான அடையாளமாக மட்டும் பார்க்கப்படாமல் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய மதிப்பையும் கொண்டுள்ளது. பல இந்திய பெண்களுக்கு தங்கம் என்பது ஒரு பொருளாக மட்டும் இல்லாமல் அவர்களின் அடையாளத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறது. பெரும்பாலும் திருமணங்கள், பண்டிகை மற்றும் பிற மங்களகரமான நிகழ்வுகளின் போது நகை முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நிலவரத்தின்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 6805 ரூபாயாக உள்ளது. சவரனுக்கு 640 ரூபாய் உயர்ந்து 54,440 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தற்போதைய நிலவரத்தின்படி 24 கேரட் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 7275 ரூபாயாகவும் ஒரு சவரனுக்கு 58,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 1 ரூபாய் 20 காசுகள் உயர்ந்து 90 ரூபாயாகவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.